இப்போ நான் வந்து எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், கொழும்பில் பெட்டான்ற இடத்துல நிற்கிறேன். இது வந்து எங்கே இருக்குன்னு சொல்லி சொன்னால், எங்களோட கோட்டையோட, அதாவது ஃபோர்ட் ரயில்வே ஸ்டேஷனுக்கிட்ட தான் இந்த பெட்டான்ற இடம் இருக்குது. இந்த இடம் எப்படியான இடம்னு சொல்லி சொன்னால், இன்னிலேருந்து ஒரு பிஸி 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 சிட்டி இந்த இடம். அதாவது ஒரு சின்ன ஒரு குட்டி இடம். இந்த இடத்துல first cross, second cross, third, அதையோட மெயின் ஸ்ட்ரீட் அண்டு நாலஞ்சு இடம் இருக்குது. இந்த இடத்துல எல்லாமே சைனா ஸ்ட்ரீட்னு இருக்குது. இந்த இடம் எல்லாமே வந்து இனியிலேருந்து சீப்பான சாமான் வாங்குறதுக்கு இப்போ 150 ரூபாயிலிருந்து என்னென்ன 500 ரூபாய்க்கு மணிக்கூடு அதுன்னு சொல்லி எல்லாமே வாங்கலாம். அப்படியான இடம் தான் இந்த இடம். ஒரு பிஸியான ஒரு இடம். அதால் வந்து இன்றைக்கு நான் என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால், இன்றைக்கு போயா, அதாவது 3ஆம் தேதி இன்றைக்கு போயா, இன்றைக்கு சனிக்கிழமை. இந்த போயா நாளில் வந்து பெட்டாட இந்த மார்க்கெட் என்ன மாதிரி இருக்குமன்றதான் பார்க்க போகிறேன். ஏன்னு சொன்னால், இப்போ மற்ற நாட்களில் வந்து இது க்ரௌடாக இருக்கும், நிறைய ஆட்கள், நிறைய ஃபாரினர்ஸ் அவங்க இவங்கெல்லாம் வந்து பார்த்துட்டு போயிருப்பாங்க. பட் போயா நாளில் நீங்கள் ஒரு வந்தால் இந்த இடம் எப்படி இருக்குமன்றதை தான் நான் இப்போ பார்க்க போகிறேன். ஏன்னா எனக்குமே தெரியாது. என்னோட வந்தாக்கள் அங்கே போயினோம். நான் ஹையர் ஒன்று வந்திருக்கிறேன். அப்போ அந்த ஹையர் வந்தாக்கள் வந்து அவையும் இங்கே ரெண்டு மூணு சாமான் வாங்க போயினோம். அப்போ அவையோட சேர்ந்து நானும் போய் என்னென்ன விஷயம் இருக்குன்றதை பார்ப்போம். ஏன்டா எனக்குமே இது ஒரு போயா நாளில் வந்து ஒரு ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் தான். கிட்டத்தட்ட எத்தனையோ நேரம் வந்திருப்பேன் கொழும்புக்கு. ஓகே, போய் கண்டு பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. இதில் வந்து தெரிகிற பில்டிங் தான் எங்களோட கஸ்டம்ஸ் ஆஃபீஸ், அதாவது ஸ்ரீலங்காவோட கஸ்டம்ஸ் வந்து இதுதான். இது வந்து எங்களோட இந்த Pettah இருக்கிற அந்த பார்க்கிங்கு பக்கத்தில் தான் அந்த இடம் இருக்குது. இப்போவே கார்கள் வேறு வலிக்கிட்டது. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நிறைய கார் இது ஃபுல்லாகவே நிறைஞ்சிரும். நார்மல் நாட்களில் பார்க்கிங்கே இருக்காது இந்த இடத்துல. ஓகே, இதில் இந்த காரை விட்டாச்சு. இதை விட்டுட்டு இப்போ அப்படியே போய் பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. இதில் ஃபுல்லாகவே பேக் கடைகள் இருக்குது. இதில் வந்து என்னென்னு சொல்கிறது, சீப்பாக நல்ல பேக்குகள் வாங்கலாம். ஆனால் யாழ்ப்பாணம் வவுனியான்னு தெரிஞ்சால் கொஞ்சம் வடிவாக தெளிவாக கதைச்சு வாங்கி கொள்ளுங்கள். ஏனென்றால் ஸ்கேமுகள் நடக்க வாய்ப்புகள் இருக்குது இந்த இடங்களில். இதில் வந்து அந்த அச்சாறுகள் அதுகள் எல்லாமே இருக்குது. அன்னாசி பழ சம்பல், அந்த பழம், விம்பிளிக்காய், கொய்யா பழம், மாம்பழம், விளாங்காயிட சம்பல், இது கொண்டக்கடலை, அப்படி எல்லாமே இருக்குது இந்த இடத்துல. அச்சாறு நினைக்கிறேன். இப்போ ப்ரிப்பேர் பண்ணி கொண்டுக்கிறார். இதில் வந்து 200 ரூபாயா இளநீ. நல்ல வடிவ அடுக்கி இருக்குது இதில் இளநீ எல்லாமே. இதில் தெரியுற இந்த ஆட்டோ வார ரோட், இந்த பஸ் வருது இல்லை, இதுதான் ஃபோர்ட் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து வார ரோட். அதாவது வந்து ஃபோர்ட் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து இங்கே மெயின் ஸ்ட்ரீட்டுக்கு வரது. இதில் தெரிகிற இந்த ரோடு வந்து மெயின் ஸ்ட்ரீட். இதில் இப்போவே டிஷர்ட் எல்லாமே கொண்டு வலிக்கிட்டாங்க.
இதில் ஃபுல்லாக பாத்திரங்கள், கோப்பைகள் எல்லாமே இருக்குது. இந்த டிஷ் எல்லாமே இருக்குது. இதில் பெல்ட் ஐட்டம் எல்லாமே இருக்குது. கூடுதலாக வந்து இந்த பெட்டான்ற இடத்துல வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதாவது நகையில் போட்டுன்னு வர்றது, ஏன்னா ஆட்கள் கூடி நடந்தானே அப்போ எதுவும் பிரச்சனைகள் வரலாம். அதே மாதிரி வந்து இந்த இடத்துல வந்து இன்னொன்று சொல்லி ஆகணும், எந்த அனுபவத்தில் சொல்கிறேன், ஸ்கேம்ன்ற விஷயம் இங்கே நார்மலாக நடக்கும். அதாவது வந்து ஆக்சுவல் ப்ரைஸ், அதாவது வந்து நார்மலாக ஒரு ப்ரைஸ் இருக்குது. 100 ரூபான்னு சொன்னால் அந்த ப்ரைஸ்ன்றது வந்து ஆட்களை பொறுத்து மாறுபடலாம். அதை நீங்கள் கொஞ்சம் நல்ல வடிவாக அடித்து பேசி வாங்கணும். இல்லைன்னு சொன்னால் கொஞ்சம் பிரச்சனை தான். இதில் வந்து நல்ல விதம் விதமான தண்ணி போத்தல் எல்லாமே இருக்குது இந்த இடத்துல. இதில் டவல் ஐட்டம், பெட்ஷீட், சீப்பு, அந்த உடுப்பு காய போடுற கிளிப் எல்லாமே இருக்குது. அதில் தெரிகிறது தான் இந்த பெரிய மொஸ்க், அந்த பெரிய பள்ளி, சோப்பு கலர் பள்ளி. இதில் வந்து பாருங்கள், அந்த அச்சை வச்சு நாங்கள் முந்தி படம் கீறுவோம், அது கீறி கொண்டிருக்கிறார். நிறைய படங்கள் இதில் கீறி வச்சிருக்கிறார். இது முந்தி எனக்கு செஞ்ச ஞாபகம் இருக்குது. இந்த ஃபர்ஸ்ட் க்ளோஸில் தான் ஃபுல்லாகவே ஃபோன் கடைகள், ஃபோன் சம்மந்தப்பட்ட சாமான்கள், அதோட வந்து பெல்ட் அந்த ஐட்டம் எல்லாமே இந்த கடை இந்த ரோட்டில் வாங்கலாம். அதாவது ஃபோன் சார்ஜஸ், கேபிள், ஹெட்ஃபோன் அதுன்னு சொல்லி எல்லா பேட்டரி அதுன்னு சொல்லி எல்லாமே இந்த இடங்களில் நீங்கள் வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த ஃபர்ஸ்ட் க்ராஸில் முதலாம் குறுக்கு தெருவில் இதுலேயுமே ரோட்டில் வந்து தண்ணி போத்தல் அதுன்னு சொல்லி எல்லாமே போட்டிருக்கு. இதில் பார்த்தா தெரியும் சார்ஜர் எல்லாமே இருக்குது. இந்த எல்லாமே இருக்குது. ஐஃபோன் என்ன ஆப்பிள்ட வாட்ச் ஸ்ட்ராப் இருக்குது. இதில் பேட்டரி, ஹெட்ஃபோன், சார்ஜஸ், இந்த அடாப்டர் எல்லாமே இருக்குது இந்த இடத்துல. இந்த இடத்துல போயாக்கு பெரிய அளவில் கடைகள் திறக்க இல்லை. ஆனால் பேமெண்ட்ன்ற விஷயம் வந்து இந்த இடத்துல ஃபுல்லாகவே கடைகள் எல்லாமே திறந்து தான் இருக்குது. நினைக்கிறத விட ஓகே, வந்தால் வரலாம், போயாக்கும் பிரச்சனை இல்லை. 100க்கு 50% திறந்துக்கணும் சொல்லணும். இந்த இடத்துல வந்து நல்ல டெனிம் ஜீன்ஸுகள் எல்லாமே விற்க போட்டிருக்கு. இதில் இந்த டெனிம் ஜீன்ஸ் எல்லாமே விற்க போட்டிருக்கு. பொக்கெட் ஜீன்ஸ், பேக்கி ஜீன்ஸ் எல்லாமே இந்த இடத்துல விற்க போட்டிருக்கு. ஃபுல்லாகவே நல்ல ஜீன்ஸுகள் எல்லாமே இருக்குது. இதெல்லாமே 1000 1200 தான். இதில் வீட்டுக்கு தேவையான அந்த ஹார்ட்வேர் ஐட்டம்ஸ் இருக்குது தானே, என்ன சொல்கிறது, சாவி ஐட்டங்கள் அதுன்னு சொல்லி எல்லாமே, கத்தி, குரடு, சுப்பக்குழு எல்லாமே இந்த இடத்துல இருக்குது. கிரைண்டர் மிஷின் அதுன்னு சொல்லி எல்லாமே இந்த இடத்துல இருக்குது. இந்த இடத்துல அந்த ஃபோன் ஐட்டங்கள்லாம் விற்கினா மக்கள் மொச்சு ரெண்டு சாமான் வாங்கினோம் இந்த இடத்துல. விடிய கிழமையே பாருங்கள், 10:30 இந்த டைம்லேயே. இதில் வந்து ஃபுல்லாகவே ஃபோன் கவர் இருக்குது ஃபுல்லாகவே இந்த இடத்துல.
இதில் வந்து ஃபுல்லாகவே நல்ல டிஷர்ட் ஐட்டம் எல்லாமே இருக்குது. இந்த இடத்துல நிறைய டிஷர்ட் இருக்குது இந்த இடத்துல. இதில் என்ன பிரச்சனைன்னு சொன்னால் இந்த இடத்துல வாரதில் கொஞ்சம் சேஃப்டி இஷ்யூ இருக்குது. அதாவது வந்து கழுத்தில் கைகளில் போட்டுக்கிறத வந்து கொஞ்சம் கவனமாக வச்சுருக்கணும். ஏனெண்டா கண்ணை மூடி திறக்க கடையில் மின்னி கொண்டு போயிடுவாங்க. அதால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் நீங்கள் இந்த இடத்துல. கவனம் சிதறினால் கதை முடிந்து. இந்த இடத்துல செருப்பு, நல்ல காபெட் அதெல்லாமே விற்கணும். அந்த வாகனங்களுக்கு போடக்கூடிய மாதிரியான காபெட்டுகள், வீட்டுக்கு போடக்கூடிய மாதிரி காபெட் எல்லாமே இந்த இடத்துல இருக்குது. எல்லாமே சீப்பாக இருக்குது. சிலதுகள் விலையாக இருக்குது, சிலதுகள் சீப்பாக இருக்குது இந்த இடத்துல. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் லோ பட்ஜெட்டில் வந்து அயன் பாக்ஸ் எல்லாமே இந்த இடத்துல இருக்குது லோ பட்ஜெட்டில். இதில் வந்து JBL, அதாவது JBL மாதிரியே சாம்பிள், அதாவது வந்து செகண்ட் குவாலிட்டி அப்படி அந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. ப்ளூடூத் ஸ்பீக்கர்ஸ் எல்லாமே இந்த இடத்துல இருக்குது. ப்ளூடூத் ஸ்பீக்கர்ஸ் எல்லாமே இந்த இடத்துல, பவர் பேங்க் அது எல்லாமே இந்த இடத்துல இருக்குது. இதில் விலையெல்லாம் அதில் அடிச்சிருக்கு பாருங்கள். 1500, 1800, 1300 எல்லாமே இதில் அடிச்சிருக்குது. இதில் சின்ன பிள்ளைகளோட உடுப்பு வந்து இந்த இடத்துல விற்கணும். அதுவுமே நல்ல சீப்பாக இந்த இடத்துல விற்கணும். சின்ன பிள்ளைகளோட உடுப்புகள், சின்ன பிள்ளைகளோட விளையாட்டு சாமான்கள் அதெல்லாமே இந்த இடத்துல விற்கணும். அட பாவிகளா, கடைசியாக கதிரையுமே கொண்டு வந்து விற்க வலிக்கிட்டாங்க இந்த இடத்துல. இதில் வந்து டோர்ச் லைட், மைக் அதெல்லாமே இந்த இடத்துல விற்கிறாங்க. இதுதான் வந்து அந்த பெட்ரோல் எரிஞ்ச கடை, லைட் கடை எரிஞ்சல அதை ஃபுல்லாக தரமட்டமாக்கி செஞ்சு கொண்டிருக்கணும். இப்போ டைம் வந்து 10:30 ஆகுது. ஆனால் பாருங்கள், இதில் எவ்வளோ பேர் வந்து விடியவே சாமான் வாங்கி கொண்டு நிற்கணும்னு சொல்லி நிறைய பேர் இந்த இடத்துல வந்து சாமான் வாங்கி கொண்டிருக்கணும். அதை விட வந்து இந்த இடத்துல பாருங்கள், ஃபாரினர்ஸ் எல்லாமே வந்து விடியவே வந்து பார்க்கணும் இந்த மார்க்கெட்டு. இதில் வந்து இந்த சர்வ் எடுக்கிற மெஷின் அதெல்லாமே இந்த இடத்துல இருக்குது. சர்வ் எடுக்கிற மெஷின் ஐட்டம் எல்லாமே. என்னென்னு சொன்னால் இந்த இடத்துல ஆட்கள் கூட. அப்போ அதால் வந்து இந்த இடத்துல எங்களோட உடைமைகளை வந்து நாங்களாம் பாதுகாக்கணும். காரணம் என்னென்னு சொன்னால் துளைஞ்சா பிறகு யாரையுமே பழி சொல்ல முடியாது. அதான் நான் இதில் சொல்லிக்கொள்கிறேன். இதில் இருக்கிற எல்லா வாட்சும் வந்து 500 ரூபாயாம் எல்லா மணிக்கூடும். இப்போ வந்து செகண்ட் க்ராஸ் ஸ்ட்ரீட்டுக்கு போய் கொண்டிருக்கிறேன். இந்த இடத்துலையுமே நிறைய கடைகள் இருக்குது.
நான் நினச்சேன் போயாவுக்கு கடைகள் திறக்காதுண்டு. ஆனால் இங்கே வந்து தாராளமாகவே கடைகள்லாம் திறந்துருக்குது. நான் நினச்சேன் க்ளோஸாக இருக்கும்னு சொல்லி. ஸோ போய் கொண்டு பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குது இங்கால கடைகள், இங்கால எல்லாமே. இந்த போயா தான் ஆனால் கடை திறந்துருக்கு. அதாவது நீங்கள் வரலாம் போயா நாட்கள்லையும். இதில் வந்து ஃபுல்லாகவே ஸ்கூல் பேக் எல்லாமே சேல் போட்டிருக்கு. இதில் வந்து ஃபுல்லாகவே கண்ணாடி ஐட்டங்கள் இருக்குது. 550, 750, 650 அப்படி இருக்குது. இதில் வந்து நெயில் கலர், அந்த மேக்கப் சாமான்கள், சீப்பு, அதை விட அந்த பெர்ஃப்யூம், கிளிப் ஐட்டம் எல்லாமே இந்த இடத்துல இருக்குது. மஸ்காரா அது இதுன்னு சொல்லி இந்த ஃபவுண்டேஷன், அந்த க்ரீமுகள், ஷாம்பு அதுன்னு சொல்லி எல்லாமே இதில் இருக்குது. சீப்பாக எடுக்கலாம். இதில் ஹோல்சேல் ப்ரைஸ் மாதிரி எடுக்கலாம் இந்த இடத்துல. இந்த இடத்துல பாருங்கள், சொக்ஸ் ஐட்டம் இருக்குது. இதுவுமே சோடி 150, 250, 350ன்ற மாதிரி தான் இதில் சொக்ஸ் ஐட்டம் எல்லாமே இருக்குது. இதில் வந்து பாருங்கள், தூரத்தில் ஃபோனை ஏற்றி காட்டுறேன்னு எவ்வளோ பேர் வாராங்கன்னு இந்த சேலை பார்க்குறதுக்கு. இதில் வந்து நிறைய ஹேண்ட்பேக் ஐட்டம் இருக்குது. இதுவுமே விலை குறைவாக தான் இருக்கும். நான் வெளியே ஒன்றுமே கேட்கல. ஏன்னா சாதாரணமாக பெட்டால் வந்து எல்லாமே விலை குறைவாக தான் இருக்கும். இதில் பெனியன் ஐட்டம் எல்லாமே இருக்குச்சு இந்த இடத்துல. இதில் வந்து பாருங்கள், அப்படியே ஆக்களை இருந்தால் வெள்ளைக்காரங்க எல்லாமே நிற்கிறாங்க. இதுலேயுமே வந்து ஒரு தொகை ஹேண்ட்பேக் குமிச்சு விட்டுருக்கு. இதில் வந்து இப்போ நீங்கள் ஸ்கூல் பிள்ளைகளுக்கு சாமான் வாங்குறேன்னு சொன்னால் பேக் ஐட்டம் பெட்டாக்கு வந்தால் கொஞ்சம் விலை குறைவாக வாங்கலாமான்னு நான் நினைக்கிறேன். ஏனெண்டா பேக் ஐட்டங்கள், ஸ்கூல் பேக் ஐட்டங்களும் கொஞ்சம் இதில் சேல் போட்டிருக்கு. அப்போ இதில் வந்து வாங்கலாம், சீப்பாக இந்த இடத்துல எடுக்கலாம் எல்லாத்தையுமே. இதில் வந்து நல்ல பொட்டமும் கிடக்கு இந்த இடத்துல. இதில் வந்து கொஞ்சம் சவுண்ட் வந்து கிளியர் இல்லாமல் இருக்கும். காரணம் என்னென்னு சொன்னால் அவ்வளோத்துக்கு அவுட் நாய்ஸ் வந்து அவ்வளோத்துக்கு கூடவா இருக்குது. வாகனங்கள், ஆட்கள் எல்லாமே இந்த இடத்துல கூடவா இருக்குது. அப்போ சவுண்ட் வந்து கொஞ்சம் குறைவாக இருக்குது. வேண்டாம் ஃபோன் ஸ்பீக்கர்லாம் ஃபோன்ட மைக்கில் தான் காய்ச்சிட்டு இருக்கிறேன். விடியவே இங்கே பிஸ்னஸ்லாம் தொடங்கிட்டு சில இடத்துல போயாண்டா உடம்பவே மாட்டினோம். நாங்களாம் உடம்பவே மாட்டோம். என்ன சொன்னால் இந்த லீவுன்றதால இங்கே பாருங்கள் அவ்வளோ பிஸி ஆகிட்டுன்னு சொல்லி இந்த இடம் இன்னும் கொஞ்ச நேரத்தில் இல்லை நடந்தே போயிட அளவுக்கு பிஸி ஆகிடும் இந்த இடம். இந்த இடத்துல வந்து இந்த ரெட் மஸ்கை வந்து பார்க்குறதுக்கு வந்து நிறைய பேர், அதாவது நிறைய வெளிநாட்டவர்கள் வந்து வந்து பார்த்து கொண்டு போய் கொண்டிருக்கிறோம். நான் வரைக்கும் நிறைய பேரை பார்த்தேன். நான் இதில் வந்து நிறைய பேர் வந்து இந்த இடத்த பார்த்துட்டு பார்த்துட்டு ஃபோட்டோ எடுத்து கொண்டு போய் கொண்டிருக்கிறோம். இது இனிமேல் ஓப்பன் பண்ணல.
இந்த இடத்துல தான் அதில் டேம் ஸ்ட்ரீட் இருக்குது. நாங்கள் வந்து அதால் தான் வருவோம் பாருன்னு சொன்னால், ஏன்னா இது ஒன் வே. இந்த இடம் தான் நான் நிற்கிறேன், அந்த அஞ்சு லாம்பு சந்தி என்று நான் நினைக்கிறேன். இப்போ அதில் தான் நிற்கிறேன். இப்போ நான் டேம் ஸ்ட்ரீட்டில் ஒரு கடைக்கு போகணும். அந்த கடைக்கு போயிட்டு அப்படி திருப்பி நான் போய்க்கல அப்படியே பாட்டுறேன் பாருங்க. இந்த எங்களோட இடத்துல, அதாவது இந்த இடத்துல இந்த கழுவுற சாமான்களுக்கு வீடுகள் அதுகள் ஆஃபீஸுகள் கழுவுற சாமான்கள் அதுகளுமே சீப்பாக இந்த இடத்துல வாங்கலாம். அதையும் காட்டுறேன் பாருங்கள் இந்த இடத்துல. இப்போ நான் ஒரு கடையில் நிற்கிறேன். இந்த கடையில் வந்து இந்த டம்ளர் ஐட்டங்கள் எல்லாமே வந்து பயங்கர சீப். இந்த டம்ளர்லாம் வந்து 189 ரூபா, 188 ரூபா அப்படி தான். இந்த பெரிய இதெல்லாமே வந்து 500 ரூபா, இதெல்லாம் வந்து 580 ரூபா. அப்போ இதில் ஒரு 2-3 இதெல்லாம் வாங்க வந்தேன் நான். இது கொஞ்சம் நல்ல சீப்பான கடை. நான் வெளியில் கடையில் போர்டை காட்டுறேன் பாருங்கள் போய்க்குள்ளே. இந்த இடத்துல ஹோல்சேலாக கோப்பைகள் அதுகளெல்லாம் வாங்குறேன்டா இங்கே வந்து வாங்கலாம். ஏனெண்டா 50 ரூபாலேருந்து சாரி 100 ரூபாலேருந்து 1500 வரைக்கும் இதில் கோப்பைகள் இருக்குது. இந்தியா ஐட்டங்கள் எல்லாமே இந்த கடையில் இருக்குது. வவுனியிலேருந்து நிறைய பேர் இங்கே வந்து வாங்குறவியல். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மார்பிள் கோப்பைகள் இருக்குது. எல்லாமே நல்ல ப்ரீமியம் குவாலிட்டி, எல்லாமே பயங்கர சீப்பான விலையெல்லாம் இங்கே இருக்குது. இதில் வந்து பாருங்கள் இருக்கிற அந்த கப்புகள் எல்லாமே வந்து இங்கே ப்ரைஸை காட்டுறேன் பாருங்கள் அப்படின்ட்டு. இப்படி இங்கே இருக்கிற எல்லாமே வந்து பயங்கர சீப்பாக ஹோல்சேல் ப்ரைஸில், அதாவது 100 பீஸ் எடுத்தால் இதை விட நல்ல சீப்பாக இந்த கடையில் வந்து நீங்கள் எடுக்கலாம் இந்த இடத்துல. இதில் வந்து செம்பு ஐட்டங்கள், விளக்குகள், அதோட வந்து குட்டி குட்டி விளக்குகள், அந்த சிமிலிகள் அதெல்லாம் சொல்லி எல்லாமே இருக்குது. இதெல்லாம் நீங்கள் 100 இல்லை 1000 பீஸும் இங்கே வந்து வாங்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கல்யாணோட சாமத்திட்டு கொடுக்குற அந்த குங்குமம் அதில் வைக்கிறதுல பாருங்கள், விலையை பாருங்க. எல்லாமே 100, 180, 138 அப்படி தான் இருக்குது. இதில் வந்து செம்புட விலை தான் வேறு லெவலில் இருக்குங்க. 388 எல்லாத்தையும் கொடுக்கலாம் போல இந்த கல்யாணோட சாமத்தி வீடு செத்த விடுதலுக்கு எல்லாமே. இதில் வந்து எல்லா விதமான கரண்டி ஐட்டங்களும் இருக்கின்றது. அதே மாதிரி எல்லா சாமானுமே இருக்குங்க. டம்ளர் அது இதுன்னு சொல்லி இல்லை எல்லா விஷயமே இந்த இடத்துல இருக்குது. கிளாஸ் ஐட்டங்கள், டம்ளர் ஐட்டங்கள், மாபிள் ஐட்டங்கள் எல்லாமே இருக்குது. இதில் வந்து இந்த 3 சாமான் வாங்கின 4 சாமான் இதுக்குமே பாருங்கள் அடித்த விலையை விட 50, 46, 38, 10 ரூபான்ட்டு டிஸ்கவுண்ட் போடுறாங்க. பாருங்க, நான் கடையில் அட்ரஸ் காட்டுறேன், அந்த கடையை என்ன இடம் காட்டுறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சைனா வீதியில் போய் கொண்டிருக்கிறேன். இந்த ரோட்டில் எப்படி சொல்கிறது, இந்த ரோட்டில் வந்து நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாகவே உங்களோட வீட்டுக்கு தேவையான அந்த க்ளீன் பண்ணுற ஐட்டங்கள், க்ளீனிங் சம்மந்தப்பட்ட சாமான்கள், இந்த சர்வேட் டிஷ்யூ, இந்த ஒன் டே என்ன சொல்கிறது ஒன் டே பிளேட், அதோட வந்து இந்த மொப் பண்ணுற ஐட்டங்கள் அதுன்னு சொல்லி எல்லாமே இங்கே எடுக்கலாம். விண்ட்ஸ்க்ரீன், அந்த என்ன சொல்கிறது கண்ணாடி க்ளீன் பண்ணுற இது எல்லாமே இங்கே எடுக்கலாம். இதில் பாருங்கள் காட்டுறேன். இந்த இப்படி இந்த டாய்லெட் க்ளீன் பண்ணுறது, மார்பிள் மப் பண்ணுறது, அதோட வந்து அந்த கண்ணாடி க்ளீன் பண்ணுறது, வாசம் உடுப்புக்கு ஊற்றுற, இப்போ வீட்டை வந்து என்னென்னு சொல்கிறது, அந்த நிலத்துக்கான காப்பெட் இதில் க்ளீன் பண்ணி வந்து வாசத்துக்கு போடுற அந்த கண்டிஷனர் அதுகள் இது எல்லாமே கம்ஃபர்ட் மாதிரியான சாமான்கள் எல்லாமே இந்த இடத்துல இருக்குது. இங்கே பாருங்கள், இதில் வந்து ஃபுல்லாகவே இந்த டாய்லெட் பேப்பர் அதுன்னு சொல்லி எல்லாமே இந்த இடத்துல இருக்குது. கடை க்ளீன் பண்ணுற விம் சோப் எல்லாமே இருக்குது. இந்த கார் வாஷ் பண்ணுற அதுகள் எல்லாமே இருக்குது. கதைக்கு திக்குதுண்டா முன்னுக்கும் மின்னுக்கும் வாகனம் வருது. இங்கே எதுக்குள்ளால பூந்து எதுக்குள்ளால வாராண்டு ஒன்றுமே விளங்க இல்லை. கொஞ்சம் மிஸ் ஆனால் மின்னி விட்ருவாங்க. அப்போ அதுக்கேற்ற மாதிரி அலர்ட்டாக போய் கொண்டுக்கிறேன். இப்போ வந்து இதில் எனக்கு ஹையர் பண்ணுறார்கள் கால் பண்ணதுகள் தாங்கள் வந்துட்டோம்னு சொல்லி இப்போ நானும் படிக்கிட்டு போய் கொண்டிருக்கிறேன். இப்போ நீங்கள் இந்த பெட்டால சும்மா ஒரு ஷோர்ட் ஒர்க் வியூ பார்த்துருப்பீங்க. அது நடந்து திரிஞ்சு ஒரு சின்ன காணொலி ஒன்று பார்த்துருப்பீங்க. இந்த இடத்துல அது போய நாள்லையும் நீங்கள் வந்தால் இந்த இடம் பிஸியாக தான் இருக்கும். இதை மாதிரி 10 மடங்கு பிஸியாக இருக்கும். உங்களுக்கு தேவையான சாதனம் பெற்றுக்கொள்ளலாம். ஓகே, பார்ப்போம். இன்றைக்கு இப்படி இதிலேருந்து போயிட்டு அவையில் இறக்கிட்டு நான் வவுனியை வழிகிட போகிறேன். உடனே அப்படியே போய்க்கல, அப்படியே காய்ச்சி காய்ச்சி இடங்களை காட்டிக்கொண்டு போகிறேன்.
அது சாணா கப்டன் தானா எங்க?
அதில் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்கள் எப்படி அந்த ஃபாரினர்ஸ் வந்து அந்த சின்ன பிள்ளைக்கு கும்பிட்டு போயிடணும்னு சொல்லி. ஏன்டா இலங்கையின் வழக்கத்தின்படி அந்த கும்பிட்டு வணக்கம் தெரிவிக்கிறன்றது ஒரு நார்மலான விஷயம். அப்போ அதை அவையல் ஃபாலோ பண்ணி அந்த பிள்ளை ஃபோட்டோ எடுத்து கொடுக்க இவியல் வந்து கும்பிட்டுட்டு thanks சொல்லிட்டு போயினோம். சரியான சத்தமாக இருக்குது. அதை விட வந்து சரியான வெக்கையாக இருக்குது. போய் காரில் ஏறி எப்படா ஏசியை போடுவோம் பண்ணிட்டாக்கு ஃபுல்லாகவே என்னென்னு சொல்கிறது, வாகன சத்தம், அம்மா காதெல்லாம் பிரிச்சறியுது. நடந்தே டயர்ட் ஆகிட்டேன். இப்படியே வந்து நான் வழிகிட்டு கழுவோவிலன்ற இடத்துக்கு போயிட்டு அதில் இறக்கிட்டு அப்படியே வந்து நான் வழிகிட்ட போகிறேன் வவுனியாவுக்கு. அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. அதாவது வந்து என்ன சொல்ற, கொழும்பு வந்து லீவு நாள் எந்த நாளுக்கும் அஞ்சாது. அதாவது வந்து எப்பயுமே வந்தாலும் சாமான் வாங்கலாம், எல்லாமே செய்யலாம். அப்படி போய் கொழும்பு ரோடுகளையும் காட்டுறேன், இந்த மாதிரி போய நாளைக்கு கொழும்பு இருக்குன்னு சொல்லி.